தயிரை ஃப்ரிட்ஜில் வைத்து சாப்பிட்டால் இன்றோடு நிறுத்திடுங்க. அதுவும் 2 நாளுக்கு மேல் முடிந்தது. ஒரு கப் தயிர் தினமும் உடலுக்கு பொன்னான பலன் தரும் அற்புத உணவு. ஆனால் அதே தயிரை ஃப்ரிட்ஜில் வைத்து 2 நாள் தாண்டி சாப்பிட்றீங்கன்னா அப்புறம் அது நல்லதா கெட்டதா, நம்மை காப்பாத்துறதா அல்லது நம்மை பாதிக்கிறதா என்ற கேள்வி எழுந்துதானே ஆகும். உண்மையை கேட்டீங்கன்னா அதிர்ச்சியா இருக்கும். அறை வெப்பநிலையில் தயிரின் ஆயுட்காலம் வெறும் 1 முதல் 2 நாட்கள் தான் என சுகாதார நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். இந்த காலத்தை தாண்டினால் அதன் சுவை, மனம், தடிமன் எல்லாமே மாறத் தொடங்கும். அதே நேரத்தில் ஃப்ரிட்ஜில் வைத்து இருந்தால் 5 முதல் 7 நாட்கள் வரை நல்ல நிலையில் இருக்கும். இருப்பினும் அந்த வரம்பை மீறியதும் தயிரில் தண்ணீர் பிரிந்து துர்நாற்றம் வீசலாம். தயிரின் சுவை கெடுவதற்கு முக்கிய காரணம் அதிக வெப்பநிலை மட்டுமல்ல, சுத்தமில்லாத பாத்திரங்கள், திறந்த நிலையில் வைக்கப்படும் கொள்கலன்கள், காற்றில் வான்மாரி போல வரும் பாக்டீரியாக்கள் இவை அனைத்துமே தயிரை விரைவாக கெட்டுப்போக தூண்டுகின்றன. வீட்டில் தயாரித்த தயிர் என்பதால் அதற்கான பாதுகாப்பு குறைவு. எனவே 2 முதல் 3 நாட்களுக்குள் உண்ணுவது சிறந்தது. விற்பனை செய்யும் பாக்கெட் தயிர்களில் காற்று புகாமல் மூடி வைக்கப்பட்டிருக்கும். அதனால் அவற்றின் ஷெல்ஃப் லைஃப் அதிகம். ஆனால் ஒரு முறை நாம் மூடியை திறந்துவிட்டால் அதன் கெடுதலின் வேகம் உடனே அதிகரித்துவிடும். அதனால் திறந்ததும் விரைவில் பயன்படுத்துவது அவசியம். தயிரை பாதுகாப்பாக வைத்து உண்பதற்கு சில எளிய வழிமுறைகள் உள்ளன. எப்போதும் ஃப்ரிட்ஜில் வைத்திருக்கவும், மூடியுள்ள சுத்தமான பாத்திரத்தில் மட்டுமே வைக்கவும். எடுக்கும்போது உலர்ந்த சுத்தமான கரண்டியை பயன்படுத்தவும். மேலும் சூடான உணவுகளின் அருகில் வைக்காதீர்கள். அதனால் பாக்டீரியா வளர்ச்சி விரைவாகும். தயிரின் வாசனை, சுவை, தோற்றத்தில் சிறிய மாற்றம் கூட தெரிந்தால் உடனே அவற்றை தவிர்க்க வேண்டும். துர்நாற்றம், துரு சுவை அல்லது பூஞ்சை படிவ வடிவம் இவையெல்லாம் உடலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அறிகுறிகள். தயிர் எவ்வளவு ஆரோக்கியமான உணவாக இருந்தாலும் கெட்டு போனதும் அது நம் உடலை பாதிப்பது தவிர நன்மை தராது. சமீபத்தில் தயாரிக்கப்பட்ட தயிரை உடனே உணவில் சேர்த்துக்கொள்வதே நல்லது. தயிர் புளித்த பிறகுதான் சுவை அதிகம் என்று பலர் நினைத்தாலும் அதிக நேரம் வைத்தால் அது நம் உடல் நலத்திற்கு எதிரியாக மாறிவிடக்கூடும் என்பதை மறக்காமல் கவனமாக இருங்கள்.